வணக்கம். இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சங்கும் சக்கரமும் ஏந்தியவாறு யோக நிலையில் அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ யோக ஆஞ்சநேய சுவாமியை பற்றியும், ஏன் இந்த ஆஞ்சநேயர் சங்கும் சக்கரமும் ஏந்தி இருக்கிறார் என்பதை பற்றியும், இத்தகைய சிறப்புமிக்க ஆஞ்சநேயருடைய திருக்கோவில் எங்கு உள்ளது என்பதை பற்றியும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். அஞ்சலை மைந்தன், ராமதூதன், ராம பக்தன், சொல்லின் செல்வன், சிறிய திருவடி ஆகிய சிறப்புகளை கொண்டவர்தான் ஆஞ்சநேயர். நாம பொதுவா இந்த ஆஞ்சநேயரை வீர ஆஞ்சநேயராகவும் பக்த ஆஞ்சநேயராகவும் சஞ்சீவி மலையை கையில ஏந்தியவாறு தரிசனம் தரக்கூடிய சஞ்சீவி ஆஞ்சநேயராகவும் நாம இவரை தரிசனம் செஞ்சிருப்போம். ஆனால் ஒரே ஒரு திருத்தலத்தில் மட்டும் இந்த ஆஞ்சநேயர் யோக நிலையில் சங்கும் சக்கரமும் ஏந்தியவாறு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த ஆஞ்சநேயருடைய திருக்கோவில் எங்கு உள்ளது என்று தெரியுமா? சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய சோளிங்கர் எனப்படும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி அவர்கள் வீற்றிருக்கும் மலையான கடிகாச்சலம் எனப்படும் மலைக்கு மிக அருகே இருக்கக்கூடிய ஒரு சிறிய மலையில் அருள் பாலிக்கிறார் இந்த யோக ஆஞ்சநேய சுவாமி. சரி, ஏன் இந்த ஆஞ்சநேயர் சங்கும் சக்கரமும் ஏந்தி இருக்கிறார் அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த ஆஞ்சநேயரோட வரலாறானது யோக நரசிம்மர் திருக்கோவில் ஸ்தல புராணத்தோடு தொடர்புடையது. நரசிம்மர் மிக உக்கிரமாக தூணில் இருந்து தோன்றி இரண்யனை வதம் செய்து பிரகலாதருக்கு அருள் புரிந்ததை நாம் அனைவரும் அறிவோம். ஆனா அந்த நேரத்துல நரசிம்மரோட தரிசனமானது அந்த இடத்துல மட்டும் தான் நடந்தது. ஆனா மத்த எல்லாருக்கும் நரசிம்மரோட தரிசனத்தை பார்க்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அதனால வாமதேவ முனிவர் மற்றும் மற்ற தேவாதி தேவர்கள் அனைவரும் நரசிம்மரோட தரிசனத்தை பார்ப்பதற்காக கடும் தவம் புரிந்தனர். அதே சமயம் இவர்களின் தவத்திற்கு இடையூறு செய்ய வேண்டும் என்பதற்காக காலன், கேயன் மற்றும் கும்போதரன் ஆகிய அசுரர்கள் தனது படையோடு வந்து முனிவர்களின் தவத்திற்கு இடையூறு செய்தனர். இந்த அசுரர்கள் செய்யும் தொல்லைகளை தாங்க முடியாத முனிவர்கள் நரசிம்மரை வேண்டி பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தனர். அதே சமயம் அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய அதிசயமும் அற்புதமும் நடந்தது. முனிவர்களின் தவத்திற்கு இடையூறு செய்யும் அந்த அசுர கூட்டத்தை அழிப்பதற்காக இந்த உலகை காக்கும் மகாவிஷ்ணு ஆஞ்சநேய சுவாமியிடம் சங்கையும் சக்கரத்தையும் கொடுத்து அனுப்பினார். சங்கு சக்கரத்துடன் அந்த இடத்தில் தோன்றிய ஆஞ்சநேயர் அந்த மொத்த அசுர கூட்டத்தையும் அழித்து தவம் செய்யும் முனிவர்களுக்கு அருளாசி புரிந்தார். பிறகு ஆஞ்சநேய சுவாமிக்கும் நரசிம்மருடைய தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. ஆகவே முனிவர்களோடு அவரும் அமர்ந்து தவம் செய்ய துவங்கினார். அப்பொழுது கடிகாச்சலம் மலையில் மிக சாந்த ஸ்வரூபமாக நரசிம்ம சுவாமி தோன்றி முனிவர்களுக்கும் ஆஞ்சநேய சுவாமிக்கும் தரிசனம் வழங்கினார். இரண்யனை வதம் செய்யும் பொழுது மிக உக்கிரமாக உதித்த நரசிம்ம சுவாமி இங்கு யோக நிலையில் மிக சாந்த ஸ்வரூபமாக தன்னுடைய பக்தர்களுக்கு காட்சி வழங்கினார். அப்பொழுது நரசிம்மர் ஆஞ்சநேய சுவாமியை பார்த்து சொல்கிறார், நீ எப்பொழுதும் என் மலைக்கு அருகே அமர்ந்து இங்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் நீ அருளாசி வழங்க வேண்டும். நான் இந்த கடிகாச்சல மலையில் யோக நிலையில் அமர்ந்து என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவேன் என்று ஆஞ்சநேய சுவாமியிடம் நரசிம்மர் கூறினார். இன்றளவும் சோளிங்கரில் அமைந்துள்ள கடிகாச்சல மலையில் யோக நிலையில் அமர்ந்து நரசிம்ம சுவாமி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்குகிறார். அதேபோல் அருகே இருக்கக்கூடிய சின்ன மலையில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ யோக ஆஞ்சநேய சுவாமி அவர்களும் தன்னை நாடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அனுகிரகம் புரிந்து அவர்கள் கேட்கும் வரத்தை வாரி வழங்குகிறார். இந்த மார்கழி மாதத்தில் ஆஞ்சநேயரை வழிபடுவது மிக சிறப்பு வாய்ந்த விஷயம். ஏனென்றால் ஆஞ்சநேயர் இந்த மார்கழி மாதத்தில் தான் பிறந்தார். மார்கழி மாதத்தில் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் ஒன்றிணைந்த நாளில்தான் ஆஞ்சநேய சுவாமி அவதரித்தார். அந்த தினத்தில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து ஆஞ்சநேயரின் அருளாசியை அனைவரும் பெற வேண்டும். அனுமன் ஜெயந்தி அன்று வடமாலை மற்றும் வெண்ணெய் காப்பு சாற்றி ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுவது மிக சிறப்பு வாய்ந்த விஷயம். இப்போ உங்களால வடமாலை இல்ல வெண்ணெய்க்காப்பு சாத்த முடியல அப்படின்னா நீங்க கவலையே பட வேண்டாம். வடமாலை மற்றும் வெண்ணெய் காப்பு சாத்துறதுனால ஆஞ்சநேயர் மகிழ்வாரோ இல்லையோ, ஆனா ராமநாமம் சொல்றதுனால ஆஞ்சநேயர் நிச்சயமா மகிழ்வார். எனவே அனுமன் ஜெயந்தி அன்று உங்களால முடிந்த அளவிற்கு ராமநாமத்தை சொல்லுங்க. ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அந்த இடத்துலலாம் ஆஞ்சநேயர் நிச்சயமா இருப்பாரு. ஆகவே ராமநாமம் சொல்லி நீங்க என்ன வேண்டுனாலும் அதை நிச்சயமா ஆஞ்சநேயர் நிறைவேற்றி வைப்பாரு. இந்த வீடியோல சங்கும் சக்கரமும் ஏந்திய யோக ஆஞ்சநேய சுவாமி அவர்களின் சிறப்பை பத்தியும் அவருடைய வரலாறை பத்தியும் பார்த்தோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க இதுக்கு முன்னாடி யோக ஆஞ்சநேய சுவாமியை தரிசனம் செஞ்சிருக்கீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல sri rama jayam அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் யோக ஆஞ்சநேயரை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். இது போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு சிறப்பான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.